அனைவருக்கும் வணக்கம். ராஜாவும் ரகுவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் டே ராஜா அப்படின்னு டீ குடிக்க போகலாமா அப்படின்னு ரகு கேட்டாப்புல. உடனே என்னடா நான் பேர் தான் ராஜா, என்ன நான் வாழ்க்கையில் சாதிச்சிட்டேன், இத்தனை வருஷமாக வேலை செய்கிறேன், ஒரு ஹையர் பொசிஷனுக்கு என்னால் போக முடியல, ஒரு மாதிரி மன அழுத்தத்தோடவே பேசுகிறாப்புல. உடனே வந்து ரகு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாப்புல. சரிடா, நீ வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறனால உனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாட்டிருக்குது. இந்த வாரம் வீக்கெண்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு மலை இருக்குது, அங்கே அந்த மலை சிகரத்தை போய் ஏறினீன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும், இயற்கை காற்றோடு நீ கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்கிறாப்புல. சரின்னு ராஜாவும் அந்த வீக்கெண்ட் வந்து பேக்கெல்லாம் மாட்டிட்டு தேவையான சாப்பாடெல்லாம் புளி சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு வாட்டர் கேன்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாப்புல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை ஏற ஏற காலெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருது, ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்புறம் பாதி தூரம் ஏறிட்டாப்புல அங்கே ஒரு வயசானவர் ஒரு பாறையில் உட்காந்துட்டு இயற்கையை ரசிச்சிட்ருக்கிறார், ஒரு மலர்ந்த முகத்தோட. ராஜாவுக்கும் ஒரே ஆச்சரியம். அந்த தாத்தாட்ட போய் பேசணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசலான்ட்டு போகிறாப்புல. எப்படி தாத்தா இவ்வளோ தூரம் நீங்கள் ஏறி வந்தீங்க? நான் ஒரு உங்களை விட வயசில் நான் சின்னவன், என்னாலேயே முடியல, நீங்கள் எப்படி ஏறி வந்தீங்க? இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? ஏறி வந்து பாதியோடு ஸ்டாப் ஆகிட்டீங்க, ஏன் உங்களால் இதுக்கப்புறம் ஏற முடியலையா? அப்படிலாம் இல்லைப்பா, இங்கே இருக்கிற இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கேன், நீ ஒருக்கா பாரு. அப்புறம் ராஜாவும் பார்க்குறாப்புல, கீழே எல்லாமே மரம் செடி கொடிகள் ஆறு, ரொம்ப இயற்கை வந்து ரொம்ப அழகாக தெரியுது. அப்புறம் தாத்தா வந்து சிரிச்சிட்டே கேட்குறாப்புல, உன்னுடைய நோக்கம் என்ன? இப்போதைக்கு என்னுடைய நோக்கம் இந்த மலை உச்சின்னு அடையணும், அடைஞ்சிட்டா நான் நினச்சி சாதிச்சிட்டுன்னு ஒரு திருப்தி தான் அப்படின்னு ராஜா சொல்கிறாப்புல. ஸோ அந்த சிகரத்தை நீ அடையலைன்னா டிஸப்பாயின்மெண்ட் தான், மன வருத்தமாக இருக்கும். அந்த டேவே எனக்கு அதை நினச்சிட்டே இருப்பேன், இது கூட நம்மளால் முடியலையே அப்படின்ட்டு. அப்புறம் தாத்தா எடுத்து சொல்கிறாப்புல, ஸோ உன்னுடைய சந்தோஷம் அந்த மலை உச்சியில் தான் இருக்குதா? வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் ரசிக்க வேண்டும். இப்போ நீ சொன்ன இல்லை, இந்த கீழே இருக்கிற மரம் செடி கொடிகள் எல்லாம் அழகாக இருக்குது, அதெல்லாம் எங்கே இருக்குது? மலை உச்சிலேயே இருக்குது, மலைக்கு கீழே தான் இருக்குது. நீ அங்கிருந்து தானே வந்த. நீ சொன்ன இல்லை இதெல்லாம் அழகாக இருக்குன்னு, மரம் செடி கொடிகள் ஆறு எல்லாம் அழகாக இருக்குன்னு சொன்ன, அங்கிருந்து தான் நீ வந்திருக்கிற. ஸோ நம்ம வாழ்க்கை பயணத்தில் ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறோம். நமக்கு லட்சியம் இருக்கிறது நல்ல விஷயந்தான், நமக்கு ஒரு கோல் கண்டிப்பாக வேணும். ஆனால் சில பேர் அதையே நினச்சிக்கிட்டு, ஏன் சில பேர் நான் பல பேர் அதையே நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு தருணத்தையும் வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியுமே ஒவ்வொரு பயணமுமே இனிப்பானது. உங்களுக்கு கோல் இருந்தால் கண்டிப்பாக அதை நோக்கி நீங்கள் போகலாம். ஆனால் அந்த கோலை நினச்சிட்டே இருக்கிற ப்ரெசன்ட் டென்ஸை, நிகழ்காலத்தை இழந்து விடக்கூடாது. அதுதான் தாத்தா சொல்ல வர்றார். நீ எப்படி மலை ஏறுன? நீ சிரமப்பட்டு ஏறுனுன்னு சொன்ன, நான் சிரமப்பட்டு ஏறல. ஒவ்வொரு இடத்துலையுமே அழகாக இயற்கையை ரசிச்சுட்டு இயற்கையை பார்த்தபடி அழகாக ஹாப்பியாக நான் மலை ஏறினேன்.
மலையேறணும் மலையேறணும், உச்சி அடையணும் உச்சி அடையணும் டென்ஷனோடு நான் என் வாழ்க்கை பயணத்தை ஓட்டலை. என்னுடைய கோல் மலை உச்சியை அடையணும். ஸோ நிம்மதியாக நம்ம கோல் நோக்கி போகலாமே, அப்போ தான் நமக்கு எனர்ஜி கிடைக்கும். நீங்களே நினச்சி பாருங்கள், ஒரு ஒரு கொஞ்சம் தூரம் ஓடணும், நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓடினா ஜெயிக்கலாம். கொஞ்சம் தூரம் ஓடணும் அப்படின்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓடினா ஜெயிக்கலாம். ஆனால் ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க, 10 கிலோமீட்டருக்கு அது நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓடினா ஜெயிக்க முடியுமா? இல்லை நிதானமாக ரிலாக்ஸாக மெதுவாக ஜாக்கிங் மாதிரி போனால் ஜெயிக்க முடியுமா? ஸோ நீங்கள் கோல் இருக்கட்டும், ஆனால் அது எப்படி பயணிக்கிறோம், வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்கணும், நம்ம கோலை நோக்கியும் போகணும், மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், அதையே நினச்சி வருத்தப்படக்கூடாது. ஸோ ரெண்டுக்கும் இதுதான் வித்தியாசம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.